ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தான் இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி ஒன்று. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தைந்தாம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது இருபத்தாறாம் இருபத்தைந்தாம் ஆண்டில் கஷ்டப்படுபட்டவர்களுக்கு இருபத்தாறாம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத ப மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னி கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் நான்கிலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் ஒன்று பத்து கூடியவர். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். பன்னெண்டு கூடிய சூரியனும் மூணு எட்டு கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். ஐந்து கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலே இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். பன்னெண்டிலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு ம ஒரு நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கரி கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய கிரக அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்க இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் ரெண்டாம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக மூன்று வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எந்த எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனிப்பெயர்ச்சி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனிப்பெயர்ச்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அளவிலே மா வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். வருட ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிநாதன் புதனும் ஏழுக்குடைய குருவும் பரிவர்த்தனையாகி இருக்கின்றார்கள். ராசியிலே குரு இருப்பதினாலும் குருவினுடைய பார்வை ஐந்து ஒன்பது ஐந்து ஏழு ஒன்பதுக்கு படுவதனால் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி தான் குரு பகவான் இரண்டிலே உச்சமடைவார். ஆக வருட ஆரம்பத்திலே இருந்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரை மிக மிக அற்புதமாகவும் ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும், படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் முன்னேற்றமும், விரும்பிய கல்வித்துறையை படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதனால் வெற்றியும் மிக அற்புதமாக இருக்கும். மத்திய இளம் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண பாக்கியம் கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே ஆரம்பத்திலே கூடிவிடும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ரெண்டிலே உச்சமடையும் பொழுது ரெண்டிலே குரு வந்த காரணத்தினால் எவ்வளவுதான் கடந்த காலத்தில் தங்கு தடைகள் இருந்தாலும் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண முயற்சி வெற்றியாடும் வெற்றியடையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை அமையும். குறிப்பாக ரெண்டிலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உச்சமாகி பத்தாம் வீட்டை பார்ப்பார். பத்திலே ஒன்பது கூடிய சனி பகவான் இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகமும் ஏற்படுகிறது. இதனால் மிகப்பெரிய வளர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு, இளைஞர்களுக்கும் சரி, இளம்பெண்களுக்கும், நடுவயதில் இருப்பவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எல்லா துறையை சேர்ந்தவர்களுக்கும் மிக மிக யோகமான காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாதம், குறிப்பாக ஜூன் மாதத்திலிருந்து அமையும் என்பதை நீங்கள் தைரியமாக நம்பலாம். ஆக வருட ஆரம்பத்திலிருந்தே படிப்படியான முன்னேற்றத்திற்கு செல்லும். ஜூன் மாதத்திலிருந்து மிக பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். குறிப்பாக பண விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் இருக்கும். இருந்தாலும் தனக்காரகன் குரு ரெண்டிலே உச்சமடைந்திருப்பது பொருளாதார துறையில் பொருளாதார வளர்ச்சியில் உங்கள் குடும்பம் மிகப்பெரிய அளவிலே முன்னேற்றம் அடையும். குறிப்பாக இவ்வளவு காலகட்டம் ஒருவர் மட்டும் சம்பாத்தியம் செய்திருந்த குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளோ பெண்களோ அல்லது மருமகள்களோ சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஒரு கை தட்டினால் ஓசை வராது, இரண்டு கை தட்டினால் தான் ஓசை வரும் என்பது போல ஒரு குடும்பத்தில் ஒருவரே சம்பாதித்து இவ்வளவு நாட்கள் உங்களுடைய குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கும். இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பலர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலவிதமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்பாராத தனப்பிராப்திகளும் ஒரு சிலருக்கு குருட்டு அதிர்ஷ்டம் என்பவர்களை, காரணம் ரெண்டிலே உச்சமடைந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு குருட்டு அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், அது எந்த வகையில் ஒன்றாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட குருட்டு அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. போட்டி போராமை எதிர்ப்பாளர்கள் என்ற முறையில் எந்த எதிர்ப்புகள் இருந்தாலும் நோய்கள் இருந்தாலும் கடன் இருந்தாலும் அத்தனையும் தீரக்கூடிய பிரச்சனைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே மிதுன ராசிக்காரர்களுக்கு வம்பு வழக்குகள், கோர்ட்டில் வழக்குகள், கேஸ்கள் இருந்தாலும் கடன் இருந்தாலும் நோய் இருந்தாலும் அதில் அத்தனையும் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமும் அற்புதமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்றமும் அபார வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். பணியில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு என்றால் எல்லாம் வரும். குறிப்பாக இந்த தர்ம கர்மாதி யோகத்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நியாயமான ஆசைகளும் திட்டங்களெல்லாம் அற்புதமான முறையில் நிறைவேறும். தந்தையாருடைய சொத்து சுகங்களும் முன்னோருடைய சொத்து சுகங்களும் உங்களுக்கு முறையாக வரும். பெண்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும், பிள்ளைகள் வெளிநாடுகள் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளோ, வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ, வெளிநாடுகளுக்கு வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ உண்டாகும். பல பெண்களுக்கு சரியான முறையில் கணவர் சம்பாத்தியம் செய்யவில்லையே என்ற கவலை இவ்வளவு நாள் உங்களை மனதில் போட்டு வாடிக்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட பெண்களுக்கெல்லாம் கணவருடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியை கொடுக்கும். அதேபோல் வேலைக்கு செய்கின்ற செல்கின்ற பெண்களுக்கும் பதவி உயர்வும் பண உயர்வும், வேலையில் திருப்திகரமான மேலதிகாரிகளோ சக ஊழியர்களுடைய தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாகவும் மிக உற்சாகமாக பணி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உண்டாகும். பல பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குறிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்றமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். படிக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சரி, வாலிபத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் சரி, சகலவிதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டாகும். ஆக எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் உண்டாகும்.
குறிப்பாக பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் பல பெற்றோர்களுக்கு உண்டாகும். நா நாலுக்கு பதினொன்னிலே குரு பகவான் உச்சமடைந்திருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், புன்னகைகள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் பலருக்கு உண்டாகும். அது எப்படி சேரும்? பொருளாதார முன்னேற்றம் வந்தால்தான் பலர் புதிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும், ஏற்கனவே தொழிலதி தொழிலதிபர்களாக இருப்பவர்கள் தனது தொழிலை பிரான்ச்சை புதுசாக விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். வெளி ஊர்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் ஏற்கனவே நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு வெற்றி செய்திகள் உங்கள் மனம் குளிரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாத தன்மையும் முற்றிலுமாக மாறி வீட்டிற்கு ஏன் செல்ல வேண்டும், மெதுவாக செல்லலாம் என்று பணியிலிருந்து ஆபீஸிலிருந்து வரக்கூடிய ஆண்களும் பெண்களும் சரி விரைவாக வீடு செல்லலாம், சந்தோஷம் பூத்து குலுங்கும், குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் போன்ற குதூகலமான சூழ்நிலைகள் கட்டாயம் இந்த இருபத்தாறிலே உங்கள் மனம் குளிர வைக்கப் போகிறது. குடும்பம் சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறது என்பதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் அற்புதமான பலன்களாகும். மாத ஆரம்பத்திலும் சரி, ஜூன் ரெண்டுக்கு பிறகும் சரி, மிக மிக ஏற்றம், முன்னேற்றம், சந்தோஷம், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இருக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். ஆனால் மிதுன ராசி ஆண்களும் பெண்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை வருக வருக என்று இந்த ஆங்கில புத்தாண்டை நீங்கள் வரவேற்கலாம். தாராளமாக வரவேற்று நீங்கள் கொண்டாடலாம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.